வணக்கம். Valam Valamariya Aaval. நம்ம சென்ற வீடியோஸில் நம்ம பணம் எப்படி ரெட்டிப்பாருக்கு எத்தனை நாள் ஆகும், மூணு மடங்கு பெருகுவதற்கு எத்தனை காலம் ஆகுங்கிற கணக்கு விதிகள்லாம் பார்த்தோம். நிதி விதிங்கிற தலைப்பில் ஒரு சில பேர், சார் என்னோட பணம் நாலு மடங்கு ஆறு கணக்கு போட முடியுமான்னு கேட்டாங்க. கணிதம் தானேங்க, எல்லா கணிதத்தை வைத்தும் நாம் கணக்குகளை இட முடியும். இப்போ நான் சொல்கிற ரூல் என்ன, rule of one forty four, நூற்றி நாற்பத்தி நாலு விதி. இந்த விதி என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு எவ்வளோ சதவீதம் வட்டி கிடைக்குமோ அல்லது ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்குமோ அந்த நம்பரை எடுத்து நூற்றி நாற்பத்தி நாலு வகுத்தோம்னா கிடைக்கிற எண்ணு தான் எத்தனை காலம் அது வந்து நான்கு மடங்கு ஆகுவதற்கு. உதாரணமாக ஆறு சதவீத வட்டி கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். நூற்றி நாற்பத்தி நாலு வகுத்தல் ஆறு போட்டிங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தி நாலு வருடமாக உங்கள் பணம் நான்கு மடங்கு ஆவதற்கு. சார் பன்னெண்டு பர்சன்ட் ஆச்சுன்னா எப்போ சார் ஆகும்? நூற்றி நாற்பத்தி நாலு வகுத்தல் பன்னெண்டு போட்டிங்கன்னா பன்னிரெண்டு ஆண்டுகள். ஸோ இந்த மாதிரி நம்ம கணக்கிடலாம், ரைட்டுங்களா? தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து பாருங்கள். நன்றி. வளம் வளமறியாவல்.